உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் பாரம் என்று சொன்னால் அது அவர்களுக்கு சிரமமாக இருக்கும் ஹரிசுக்கும் அவர்கள் பேராசை உள்ளவர்கள் மீது ரொம்ப பேராசை உள்ளவர்கள் ரஹீம் மிக மிக கருணையாளரும் மிக அன்புள்ளவரும் என்று அல்லாஹத்தாலா நமது நாயகத்தை நமக்கு அறிமுகப்படுத்தி சொல்கிறான் அருமையானவர்களே தாயத்தை ஓதினாலே உலகத்தினுடைய முக்மின்கள் எல்லோரும் கண்மணி ரசூர் நாகிஸ் அல்லாஹ் அவர்கள் மீது நேசம் வைப்பதற்குண்டான ஒரு உன்னதமான அருள் வசனமாக இதை பார்ப்பார்கள் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது உலகம் நேசம் வைப்பதற்கு என்னென்ன காரணங்கள் பொதுவாக உலகத்துல ஒரு ஆள் ஒராண நேசிப்பதற்கு என்னென்ன காரணங்கள் உண்டோ அந்த காரணங்களுடைய எல்லா விதத்திலும் நிறைவான காரணம் நாயகத்தரத்துல இருக்கிறது ஒருவரை அழகுக்காக நேசித்தால் அறிவுக்காக நேசித்தால் உறவுக்காக நேசித்தால் உபகாரத்திற்காக நேசித்தார் எந்த கண்ணோட்டத்துல ஒரு நேசித்தாலும் சரி அழகு என்று சொன்னால் வர்ணிப்பார்கள் எங்களுக்கு ஒரு சூரியன் இருக்கிறது உலகத்திற்கு ஒரு சூரியன் இருக்கிறது எங்களுடைய சூரியன் இரவிலே அது உதித்தடும் என்று சொல்கிறார் எங்களுடைய சூரியன் இரவிலையும் அது வெடித்திருக்கும் என்று சொல்கிறார் அதனால அல்லாஹுடைய ரசூருடைய அழகை வர்ணிப்பதானால் நாயருடைய அற்புதமான கவிதைகள் ஏராளம் இருக்கிறது அவருடைய அறிவுங்கிறது இருக்குது உலகத்தில் இதுவரை வந்தவர்கள் வர இருப்பவர்கள் அவ்வளவு அனுசாரல்லான சொல்கிறார்கள் ஒரு பறவை பறக்கக்கூடிய அந்த பறவையினுடைய பற்றி கூட அல்லாஹுடைய ரசூல் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார் எல்லா காரியங்களை பற்றி உண்டான முழுமையான ஞானம் உறவு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் சல்லா மனைமார்கள் மனைவிமார்கள் நமக்கு தாய்மார்கள் அப்படியானால் ஆத்மார்த்தமான தந்தை அலை சொல்ல மாதிரி உபகாரம்னு சொல்ல வேண்டியதே இல்லை அல்லாவை சொல்கிறார் மோமின்களுக்கு அல்லா உபகாரம் செய்து விட்டான் என்று அல்லாஹுத்தாலா நாயகத்தை குறித்து சொல்வான் நாயகத்தை குறித்து சஹாமி வந்தாங்க கை ஞாபகம் யார சொல்லாம் உங்களை பத்தி நாலு வார்த்தை உங்க முன்னால சொல்லும் போல எனக்கு இருக்குது நீங்க அனுமதித்தா சொல்றேன்னு சொன்னாங்க சரின்னு சொன்னாங்க சொன்னாங்க அல்லாஹ் அபீது உங்களை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு பெரும் பாக்கியத்தை தந்திருக்கிறான்னு சொல்லி அற்புதமான வார்த்தைகளை சொல்கிறார் செல்லா செல்லா அவங்களுடைய ஆயுளுக்கும் அவங்களுடைய தீட்சண்யமான நிலைக்கும் துவாசிதாங்க சகாமிகள்ல இருநூத்தி நாற்பது வருஷம் ஆழ்ந்தாங்க இருநூத்தி நாற்பது வருஷம் ஆழ்ந்தவர்கள் அல்லாஹுடைய ரசூலிலே அந்தஸ்து உபகாரம் சாதாரணமானது அருமையான பெருமக்களே எனவேதான் மனித இனத்தினுடைய மேன்மக்களான சகாபாக்கள் அல்லாஹுடைய ரசூலை நேசித்ததின் அளவு சாதாரணமா கொஞ்ச நஞ்சமா அது கூட ஐசா நாயிருந்தா அவங்களை பத்தி சொல்லும் பொழுது சொன்னேன்னா அதற்கு சித்தேக் சொல்கிறார்கள் நோயிற்று விட்டார்கள் நாம் போய் அவங்கள நோய் விசாரிச்சு நோயிட்டு விட்டார்கள் நான் போய் நோய் விசாரித்தேன் அவங்கள பார்த்த உடனே நான் நோயாளி ஆயிட்டேன்னு சொன்னாங்க சாதாரணமானது இலை அவர்களை பார்த்ததினால் நான் நோயாளி விட்டேன் சிவம் ஆயிட்டாங்க நான் நோயா படுத்திருக்கிறேன்னு சொல்லி சொன்ன உடனே என்ன வந்து விசாரிக்க வந்தாங்க இப்ப சுதி துமின் நோரியை அவர்களை பார்த்த உடனே நாசிபாவா ஆயிட்டேன்னு சொன்னாங்க இப்படி நேசம்ங்கிறது இப்படி அப்படி நேசன உலகத்திற்கு உதாரணம் சொல்லக்கூடிய அளவு செல்லா செல்லாம மர்கசுல் மஹபா இதெல்லாம் மஹபத்தினுடைய மொத்த மர்க்கசும் செல்லா செல்லா அவங்க தான் அது சஹாபாக்கள் மாத்திரம் அல்ல சஹாபிகளே ஒவ்வொருவருவருடைய வரலாறும் தறித்தன்மையானது எப்படி எல்லாம் நேசம் வைத்தார் என்பது ஏன் உலகத்தினுடைய விலங்கினங்கள் தாவரங்கள் ஜமாதாத்துகள் என்று எவைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி அதுவெல்லாம் அல்லாஹுடைய அபிபின் முதல்ல நேசம் வரலாற்று செலவு மீட்டது சல்லா செல்லாம் அவங்களுடைய கசுவா இருக்குத அவங்க பயணம் செய்த நாக்கத்து கசுவா எதையும் சாப்பிடல வலம் தசர வலம் தகம்மல் எதையும் சாப்பிடல எதையும் அருந்தவில்லை யாரையும் சுமப்பதற்கும் அது முற்படவில்லை பொதுவா ஒட்டகங்கள்லாம் முப்பது நாற்பது வருஷம் ஆளுன்னு சொல்லுவாங்க ஆனா பன்னெண்டு வயசு உள்ள அந்த ஒட்டகம் அப்படியே சோர்ந்து போய் கிடந்து தான் இறந்து போய் விட்டது என்பதுதான் வரல சூருடைய அந்த இறப்பை தாங்க முடியவில்லை ஒட்டகங்களால் அவைகளால் கூட நம்ம புகார்ல அதீஸ் வர்றதை அவங்க ஏறின மெம்பர்ல கை வைத்திருந்த அந்த மெம்பர் ஒரு மரப்பலகையில் செய்திருந்த அதை அவங்களுக்கு ஒரு அழகான மெம்பர் படி செய்துவிட்ட காரணத்தின அதை ஓவரத்துல வைக்க சொன்னாங்க அது அழுததை இருந்து அவ்வளவு சகாதிகளும் கேட்டார்கள் சின்ன புள்ள தேம்பி அழுகிறது போல நாங்க கேட்டோம் அப்படி ஒரு மகப்பத்து ஒரு இடத்துல இருந்து வந்துச்சுன்னா அதுக்கு பகரம் செய்யாமல் அந்த மகப்பத்து முடியாது செல்லாசலம் இறங்கி வந்துட்டாங்க அது தடவி கொடுத்தாங்க அதுக்கு ஆறுதல் சொன்னாங்க ஆறுதல் சொல்லிவிட்டு கண்மணி ரசூரும் தாங்கி செல்லாசலம் அவர்கள் நம்பருக்கு ஒரு வாக்குறுதி சொன்னார்கள் ஜன்னா இங்கேதான் நீ தவன் செய்யப்படுவாய் என்னோட சொர்க்கத்தில் நீ நுழைவாய் சொன்னாங்க அருமையானவர்களே அதனால நேசத்தினுடைய உச்சமாக உலகத்தில் எல்லா பறவைகளும் விலங்கினங்களும் அதே போல தாவரங்களும் கூட அவர்களை நேசித்தோம் கண்ணியமானவர்களை அல்லாஹு தாலா அவன் தான் எல்லாவற்றையும் கொடுக்கிறான் அல்லாம நீங்க பிரியப்படுங்க அவனுடைய நியாமத்துகளுக்காக எவ்வளவு ஞாபகத்தை தந்திருக்கிறான் அந்த ரப்பை நீங்கள் பிரியப்படுங்கள் ஆனால் உங்களுக்கு வேணுமா என்ன முகப்பத்து வைக்கணும்னு சொன்னார் அல்லாவுடைய மகப்பத்தை பெறுவதற்கான வழி ஒரு வழிதான் அது என்னை முகப்பத்து வைப்பதுன்னு சொன்னார் ஆனா காசிமன் உள்ளாகும் அல்லாஹ் தான் கொடுப்பவன் ஆனால் பங்கு வைக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு தான் சொன்னான் உலகத்தில் யார் யாருக்கு எதை ஆத்மார்த்தமான மற்ற காரியங்களை எல்லாம் பங்கு வைப்பதற்குண்டான பொறுப்பு எல்லாம் வைத்தாலா எனக்கு தான் தந்திருக்கிறான்னு சொன்னான் அவங்கள பத்தி உண்டான உயர்வு இந்த ஆயத்துக்கள் நிரம்ப வருது அல்ல சொன்னா பேராசை கொண்டவர்கள் பேராசை கொண்ட பெருமான் செல்லா செல்லும் என்ன பேராசை அவங்களுக்காக வேண்டி உள்ளதா உலகத்தை சேர்க்க வேண்டும் என்றால் அவங்களுடைய பேராசைங்கிறது எல்லோரும் ஈமான் கொண்ட வேண்டும் எல்லோரும் நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் இந்த பேராசையினுடைய விளைவாக வாழ்க்கையில் அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் வாய்ப்புகள் வழங்கப்பட்டதோ எல்லாவற்றையும் அதற்குத்தான் பயன்படுத்தினார் எல்லாரையும் பெரும் பெரும் தவறுகள் செய்தவர்களை மன்னித்தார்கள் கொடுமை செய்தவர்களை மிக கொடுமை செய்தவர்களை மன்னித்தார்கள் கவிஞர் இருந்தார் செல்லும் கவிதையில ரொம்ப கெட்டிக்காரர் கவிதையில் அப்படி கவித்துவம் கொண்டவர் சல்லாசலம் ரொம்ப பழித்தும் இழித்தும் கேலி செய்தியும் படித்துக் கொண்டிருந்தார் அவருடைய சகோதரவரால் குஜைரன் அவர் இஸ்லாம் ஆயிட்டார் இஸ்லாம் ஆனதுக்காக வேண்டி அவரை பழித்து திட்டினார் என்பது மாத்திரம் அல்ல அவரை கொலை செய்திருக்கார் அவரை கொலை செய்த உடனே சல்லா சல்லா அதுக்கு பழி வாங்கணும் அதனால நீங்க காபிபுல் சுகைர் விடக்கூடாதுன்னு சொன்னார் காபிபுல் சுகைர அவர் காபிபுல் சுகைர் புரிஞ்சுக்கிட்டா இனிமே நாம தப்பிக்க முடியாது அதனால் தன்னை மறைத்துக் கொண்டு கண்மணி முகமது வந்து மனம் திருந்தி உங்களிடத்தில் வந்தால் மன்னிப்பு உண்டான் கேட்டார் கேட்டாங்க ஏன்னா ஏற்கனவே அவங்கள கொல்லும்படி அறிவு போந்து விட்டது காபிபன் சுகைர் உங்களிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் மனம் திருந்தினால் அவருக்கு மன்னிப்பு உண்டான் காபிபன் சுகைரா இருந்தாலும் மன்னிப்பு உண்டு வெளிப்படுத்தினான் செல்லாசல முன்னால இருந்து அவங்கள படித்த பாடல்கள் அற்புதமான பாடல்கள் இன்னர் ரசு அதுல வந்து ஒரு ஒரு பாடல் செல்லாசல பொன்னாடு எழுதிரிச்சு அந்த பாடலை படிக்கும் படிக்கும்போது தான் பொன்னாடு பாத்துனாங்களாம் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு ஊர் இருக்குது அங்க மீளாதுக்கு போனோம்னு சொன்னா அந்த பாட்டை படிச்சோன்னா எழுதிச்சு முன்னாடி பாத்திருவான் ார்களே பிரகாசிக்கும் வாழ் அது அது இந்தியாவில் செய்யப்பட்டது இந்தியாவில் செய்யப்பட்ட பிரகாசிக்கக்கூடிய வாழ் என்று படித்தார் சல்லா சலா எழுந்தரை அவருக்கு பொன்னாட வருத்த நாங்கள் அருமையானவர்களே அப்படி காக சுகையிலையும் அன்பித்தார் யாரெல்லாம் தங்களுக்கு கெடுதல் செய்தார்களோ உலகத்திலே கெடுதலின் உச்சமாக என்னென்ன செய்தார்களோ யாரெல்லாம் இருந்தார்களோ எல்லோரையும் எண்ணித்தார்கள் யாரையும் சல்லா செல்லாம் காரணம் என்னன்னா பேராசை கொண்டவர்கள் பேராசை எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் எல்லோரும் ஈமான் கொள்ள வேண்டும் எல்லோரும் எல்லாம் அவருடைய பொருத்தத்தை பெறணும் நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த பேராசையினுடைய உச்சம்தான் அல்ல அவங்களுக்கு கொடுத்த மகத்தான வாய்ப்பு முகாதில வருது நாம் அடிக்கடி கேள்விப்பட்டதுதானே அல்லாஹு தாலா உலகத்துல வந்த எல்லா நபிமார்களுக்கு ஒரு துவாவை கொடுத்து என்ன வேணாலும் இதை கொண்டு கேளுங்க நான் தர்றேன் அல்லாஹ் தாலா ஒரு ஒப்பந்தம் செய்தான் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா ஒப்பு ஒரு துவாவை கொடுத்தான் அல்லாஹுடைய ஹபீப் சொல்கிறார்கள் எல்லா நபிமார்களும் அதை பயன்படுத்தி விட்டார் நல்ல காரியத்துக்கு தான் ஆனா பயன்படுத்தினாங்க ஒரு தகரத்து தாவதி சஃபாத் அல்லி உம்மதி அல்லாஹ் எனக்கு தந்த அந்த துவாவை என்னுடைய உம்மத்துமார்களின் சஃபாத்தை செய்வதற்காக பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறான் வைத்திருக்கிறேன்னு சொன்னான் சல்லா வரைக்க யார் ரசூர் அல்லா நம்முடைய அவயவங்கள் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் நான் நெருக்கமானவர்கள் விரண்டுவரக்கூடிய நாள் அந்த நாளில் நமக்காக பரிந்துரைக்கக்கூடிய யா உம்மத்தி என்று பதறக்கூடிய ஒரு ஆத்மா கண்மணி ரசூலும் தான் சொன்னார் அவங்க அதிகமா அழுதது இந்த உம்மத்தை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருந்தாங்க ஜுவையில வந்துட்டாங்க யார சொல்லுங்க தான் எதுக்கு அழுகிறீங்க அல்லாஹ் காரணம் கேட்டு வர சொன்னான் அவனை அறிந்திருக்கிறான் காரணம் கேட்டு வர சொல்லு என் உம்மத்தை நினைத்து அழுகிறேன் அல்லா மத சொல்லிவிட்டா உம்மத்தை நினைச்சு எதுக்கு அடணும் ஒரு சோகரியோட தீக்கரப்பு கவ தருலாம் நீங்களை கேட்டதை எல்லாம் அல்லாஹ் கொடுப்பான்ல வருது இல்லையா ஒரு லே லீதா சஜா மா வத்தா கரப்பு கவமா கலா ஒரு லா கருப்பு கயிறுள்ள கமினல் ஊலா போல சௌ பையோட தீக்கம் ரம்பு ரப்ப உங்களுக்கு கேட்டது எல்லாம் கொடுப்பான் நீங்க திருப்திப்பட்டிருவீங்கன்னு சொல்லி ஆயத்தோ வந்துச்சு கை பாருலாம் எனக்கு எப்படி திருப்தி ஏற்படும் ஒவாஹிது மின் உண்மத்தை பின்னார் என்னுடைய உண்மத்துமார்கள்ல ஒரு ஆள் நடகத்தில நானும் என்னால திருப்தி விட முடியாது ரம்பேன்னு எவ்வளவு கவலை எவ்வளவு பேராசை எப்படிப்பட்ட ஒரு தேட்டம் அல்லாஹ் சொன்ன வார்த்தை இன்னொரு இடத்தில் சொல்வான் மூமி கொள்ளவில்லை என்ற கவலையில உங்களையே நீங்கள் மாய்ந்து கொள்வீர்கள் போல் போன்றதே நாயகம் என்று அல்லாஹுத்தாலா சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய ரசூல் பேராசை உள்ளவர்களாக இருந்தார்கள் அதனாலதான் தங்களுக்கு எதிராக செய்த எப்படிப்பட்ட கொடுமையாளர்களாக இருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய உயர்ந்த தன்மை வஹியாகட்டும் இந்தும் ஹாரிதன் வலியுறுதாகட்டும் எப்படிப்பட்ட கடும் எதிரிகளாக இருந்தார் எப்படிப்பட்ட கடும் எதிரிகள் அதற்கு ஹம்சார் அல்லா தாலனுடைய மண்டை ஓட்டை பிளந்தெடுத்து அதுல மது ஊற்றி குடித்தால் இந்த சாதாரணமான ஒரு நிலையில் அல்ல அப்படிப்பட்ட கடுமையான தன்னுடைய உறவினர்கள் இந்த காரியத்தை செய்தும் கூட அல்ல அவசல் மன்னித்தார் என்று பார்க்க ஏன் காரணம் என்னன்னா ஹரிசின் அலை காரணம் பேராசிரியர் எல்லோரும் சுருக்கம் செல்ல வேண்டும் என்ற அந்த பேராசையினுடைய விளைவு தான் அது சல்லாசனுடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒண்ணுன்னு சொன்னா அவங்க வந்து தாயிஃபுக்கு போனதுதான் திரு தாயிசான கேட்கிறாங்க யார சொல்றதுல அவங்க வாழ்க்கையில உகதை விட ஒரு கஷ்டமான ஏன்னா உகதனுடைய கஷ்டத்தை அவங்க பார்த்துருக்கிறாங்க உகதை விட ஒரு கஷ்டமான சோதனை உங்க வாழ்க்கையை தான் நிகழ்ச்சான்னு கேட்டாங்க ஆமா ஆயுஷா தாய்ஃபுக்கு போய் சொன்னாங்க தாய்ஃபுக்கு போன வரலாறு சல்லாசுல சொல்ல நீண்ட வரலாறு அங்க தாய்வுக்கு போனாங்க படுத்தினார்கள் எல்லாத்தையும் செய்தார்கள் சல்லா செல்லும் சொன்னாங்க நான் சொல்றது உங்களுக்கு ஒத்து வரலன்னா நீங்க விட்டுருங்க இதை யாரையும் பருத்திக்கிட்டு அடையாதீங்க அமைதியே இருக்குன்னு சொன்னா அப்படி இருக்க மாட்டோம்டா அப்படி இருக்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் அதை குறித்து மிக அளவிலே ஓ ஜூ எருமோ கற்களை கொண்டு ஓட ஓட விரட்டினார்கள் கடுமையான வேதனைமா திம்பின சகல் அற்பமான மட்டமான வார்த்தைகளை கொண்டு திட்டினார்கள் கல்லால் நடித்தார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் செருப்பு அவங்களுடைய ரத்தத்தால் நடைந்து போய்விட்டது செருப்பு ரத்தத்தால் அடைஞ்சிருச்சு ஆனா அந்த நேரத்துல அல்லா குளத்துல சொன்னாங்க மலக்கு வந்துட்டாங்க திபரையில் வந்துட்டாங்க மலக்குள் ஜிபா வந்து விட்டார்கள் மலைகளுக்கான பொறுப்பான வழக்கு வந்து விட்டார் விட்டாங்கிவரையில் வந்து விட்டார்கள் நாய்களில் உத்தரவிடுங்கள் இரண்டு மலைகளுக்கு மத்தியில் வைத்த இவர்களை நாங்கள் அழித்து விடுகிறோம் சொன்னார் கை வைத்தன அல்லாஹும் அதே சில ரொம்ப பிரபலமான புறம் அல்லாஹ் இந்த மக்களுக்கு நான் எப்படி சொல்லணுமோ அப்படி எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னான் இவங்களுக்கு எப்படி சொன்னா மனசுல படுவோம் அப்படி நான் சொல்ல தெரியவில்லை எந்த ரப்பிடத்தில் துவா செய்தார்கள் வந்த வழக்கு அவர்கள் சொன்னார்கள் இல்லை இல்லை வல்ல அருஜூ ஐயோ மைய அபுது இவர்கள் இமான இயவுடைய சந்ததியுமா கொள்வதற்கான ஒரு நிலையை நான் ஆதரவு அளிக்கிறேன் சொன்னார் உன்னுடைய சந்ததியில் இமான கொண்டார்கள் ரசூலின் சூலிம்மா கொடுமையானது உடைய சந்ததிகளே செய்தினா துபையில் அமுனம் தௌசி துபையில் இருந்தாங்கன்னு சொல்லி காதில பஞ்சடைஞ்சு நடந்தார் என்று சொல்லி வரலாறு படிக்கிறோமே இந்த துபையில் தாத்த அங்க உள்ளவங்கதான் அவங்களுக்கு காதில ஆய தோணித்த பிறகு அதுக்கு ஈமா கொண்டுட்டாங்க ஈமாங் கொண்டுட்டு அதுக்கு பிறகு போய் அவங்க மக்கள் சொல்றாங்க யாருமே ஏத்துக்கிற இல்லை இவங்களை வந்து சொன்னாங்க நாயகனு நான் போய் சொல்றேன் ஒருத்தர் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க நீங்க அந்த மக்களுக்கு எதிரா துவா செய்ங்கண்ணா இல்லை இல்ல உங்களுக்கு எதிரா நான் துவாவா செய்யுங்க காதில பஞ்சடைச்சிட்டே நடந்தீங்க உங்க பின்னால நான் நடக்கலையான்னு கேட்டாங்க நான் உங்க பின்னாலையில நடந்தேன்னு சொன்னாங்க அதனால நீங்க அப்படி மென்மையா அவங்களுக்கு நடங்கன்னு சொல்லி அதற்கு பிறகு துகையிலும் நம்ம தௌசி போய் எங்க இஸ்லாத்தை சொன்னார்கள் நீங்க இதை செய்யும் இந்த துவாவை பெற்ற பிறகு போனார்கள் அதற்கு பிறகு ஈமான் பட்டவர்களில் ஒருவர் தான் அதற்கு அபூஹுலையார் அதிகம் தா எப்படிப்பட்ட பாக்கியமானவர்கள் கிடைத்திருக்கிறார் அதனால சல்லா செல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா பேராசை உள்ளவர் என்று சொல்கிறானே சுபானந்தா வரலாற்றினுடைய வயிறு வரிகளை படித்து பார்த்தால் எப்படிப்பட்ட ஒரு பேராசை அல்லாவுடைய ரசூரத்தில் இருந்தது அல்லாவுடைய ரசூருடைய விசாலமான கனவு இந்த மக்களுடைய சந்தனைகளையும் ஈமான் கொள்வார்கள் என்று சொன்னால் எவ்வளவு விசாலமான ஒரு பார்வையை பார்த்திருக்கலாம் என்பதையும் நாம் விடோம் அருமையானவர்களை நமது நாயகத்தின் அந்தஸ்தை அல்லா மென்மேலு உயர்வாக்கிய அருள்மான் மென்மேலு உயர்வாக்கிய அருள்மான் அவருடைய மேலான ஹப்பத்தை கொண்டு வந்தால் சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் வந்தா நமக்கு நசீவாக்கி அல்வானாக ஆமே ஆமே இல்லா ரொம்ப